Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயா சாமியாரை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாலும் அவங்களுக்கு என்னவோ ரோகிணி மனோஜ் மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது. ஒருவேளை ரோகிணியும் மனோஜும் சாமியார்கிட்ட பேசி பணம் கொடுத்து பொய் சொல்ல வச்ச மாதிரிலாம் இருக்குது. அவங்க தான் இப்படி செஞ்சுருப்பாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நான் நினைக்கிறத ரோகிணி தெரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாமல் என்னை ஏமாத்துறதுக்காக இப்படி செஞ்சிருப்பாளோ அப்படின்னு விஜயாவுக்கு ரோகிணி மேலே ரொம்ப சந்தேகம் வருது. பார்வதியும் நம்மக்கிட்ட உண்மையை சொல்லாமல் ரோகிணிக்கு உதவி செய்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் கண்டிப்பாக பொய் சொல்லி ஏமாத்துற ரோகிணியை யார் சொன்னாலும் ஏன் மருமகளாக ஏற்றுக்கவே மாட்டேன். அப்படி எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கோவமாகவே இருக்காங்க. மனோஜ் சொல்கிறாரு ரோகிணி கிட்ட, எங்கள் அம்மா கண்டிப்பாக மனசு மாறிடுவாங்க, ஏன்னா சாமியார் இங்கே அந்த மாதிரிலாம் பேசியிருக்காருன்னு சொல்ல, விஜயாத்த மனசு மாறுறதுக்கு தானே நம்ம இப்படி ஒரு திட்டம் போட்டோம் மனோஜ் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறாங்க. சிந்தாமணி வீட்டில் பிறந்தநாள் ஃபங்க்ஷன் இருக்குன்னு பார்வதி விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, உடனே விஜயா எப்பயும் போல் அங்கே கிளம்பி போகிறாங்க. ரோகிணி கொடுத்த நகையால் எல்லார் முன்னாடியும் வசமாக மாட்டிக்கிறாங்க. பிரச்சனைக்கெல்லாம் காரணம் இந்த விஜயா தான். விஜயா தான் என் நகையை எடுத்திருக்காங்க. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி காணாமல் போன நகை இந்த விஜயா மூலமாக எனக்கு திருப்பி கிடச்சிருக்குன்னு நகையோட ஓனர் விஜயாவை போலீஸில் மாட்டி விடுறதுக்காக யோசிக்கும் போது, நான் எதுக்காக மாட்டிக்கணும், ரோகிணி தானே இந்த நகையை கொடுத்தா, நான் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு போலீஸ் முன்னாடி ரோகிணியை விஜயா வசமாக மாட்டி விட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி சிட்டிக்கிட்ட இருந்து வாங்கின நகையை அவங்க ஓனர்கிட்டேயே கொடுத்துட்றாங்க. ஆனால் ரோகிணியை அங்கே வந்த போலீஸ் வெளுத்து வாங்குறாங்க. அதனால் ரோகிணி ரொம்பவே அவமானப்பட்டு நிற்க விஜயாவுக்கும் மனோஜுக்கும் இதனால் ரோகிணி மேலே ரொம்ப கோபம் வருது. வீட்டில் உள்ளவங்களுக்கு ரோகிணியை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. சிட்டிக்கு உதவி செய்கிறது, சிட்டிக்கிட்ட பணத்தை கடனாக வாங்குறதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக சிட்டிக்கு உதவி செஞ்சுட்டு இருந்த ரோகிணி இப்போ அவங்க கொடுத்த அந்த நகையவே வாங்கிட்டு வந்து இப்படி அம்மாவையே அவமானப்படுத்திட்டாங்கல்ல அப்படின்னு வீட்டில் உள்ளவங்க ரோகிணியை கேள்வி கேட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை போலீஸில் மாட்டிக்கிட்ட ரோகிணியை எப்படியோ பேசி சமாளித்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாலும் கோவமாக ரோகிணி கிட்ட அண்ணாமலை கேள்வி கேட்குறாரு. ஏமா ரோகிணி, நீ செய்கிறதெல்லாம் சரிதானா? ஏன்னா உன்னால் விஜயா போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டு எவ்வளோ அவமானப்பட்டிருக்கா, நீ எதுக்குமா அந்த நகையை சிட்டிக்கிட்ட இருந்து வாங்கின அப்படின்னு கேட்கும்போது, அங்கிள் என்னை மன்னிச்சிருங்க, வேணும்னே நான் அப்படி செய்யலை. விஜய் ஆண்டி என் மேலே ரொம்ப கோவமாக இருந்தாங்க. அந்த சமயம் சிட்டி எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட ஒரு நகை இருக்குன்னு சொல்ல நானும் ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து தான் நகையை வாங்கினேன். இது விஜயாத்தைக்கு நல்லா இருக்கும்னு நினச்சி வாங்கி கொடுத்தேன். ஆனால் அந்த சிட்டி இப்படி என்னை மாட்டி விடுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்படியோ போலீஸ்கிட்ட பேசி புரிய வச்சு என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது, தப்புமா ரோகிணி, நீ நன்றி சொல்லணுன்றதுக்காக உன்னை கூட்டிகிட்டு வரல. நீ செஞ்சது பெரிய தப்பு. இந்த வீட்டோட மருமக போலீஸ் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறத எங்களால் தாங்கிக்க முடியல. இருந்தாலும் விஜயா உன் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கா. நீ என்ன பேசினாலும் கண்டிப்பாக விஜயா உன்னை சும்மா விட போகிறதில்ல அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லும்போது அங்கே போலீஸ்கிட்ட பேசி புரிய வச்சு நகையை ஓனர்கிட்ட வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் காரணம் சிட்டி தான் அப்படின்னு ரோகிணி சொன்னதுனால என்னோட பணத்தையும் இந்த சிட்டி ஏமாற்றி வாங்கிட்டான்னு சிட்டி மேலே தான் தப்பு இருக்குன்னு ரோகிணி சொன்ன சொன்னதால் இங்கே சிட்டியை போலீஸ் வசமாக வெளுத்து வாங்குறாங்க. ரோகிணி ஒரு வழியாக பிரச்சனை இல்லாமல் வீட்டுக்கும் திரும்பி வர முத்து, மீனா, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போதே வீட்டுக்கு வந்த ரோகிணியை விஜயா கேள்வி கேட்குறாங்க. எதுக்குடி இங்கே வந்த, உனக்கு இங்கே என்ன உரிமை இருக்கு நீங்கள் வந்தேன்னு கேட்க, அத்தை நான் செஞ்சது தப்பு தான், அதான் போலீஸ் முன்னாடி நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டேனே, உங்களை அவமானப்படுத்துறதுக்காக அந்த நகையை நான் உங்களுக்கு வாங்கி கொடுக்கல, பணம் கொடுத்து தான் வாங்கி கொடுத்தேன். ஆனால் பிரச்சனை இப்படி வரும்னு நான் எதிர்பார்க்கல, என்னை மன்னிச்சிருங்க. இனி சிட்டிக்கு கண்டிப்பாக சிட்டிக்கிட்ட வாங்கின பணத்தையும் திருப்பி கொடுத்துட்டு சிட்டிக்கிட்ட நான் பேசவே மாட்டேன், என்னை எப்படியாவது மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ரோகிணி அழுகும்போது மனோஜ் சொல்கிறாரு, ரோகிணி எவ்வளவோ பொய் சொல்லி ஏமாத்திருக்க, நான் உனக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கேன். ஆனால் நீ இப்படி என் அம்மாவை தலகுனிய வைப்ப, போலீஸ் முன்னாடி அவமானப்படுத்த வைப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. யாருடைய நகையவோ எடுத்துட்டு வந்து பணத்தையும் வாங்கிக்கிட்டு அந்த சிட்டி உன்கிட்ட உன்னை ஏமாத்திருக்கான் அந்த நகையை கொடுத்து, நீ அதெல்லாம் புரிஞ்சிக்காம இப்படி இருந்திருக்கிறியே, நீ என்ன சொன்னாலும் அது பொய்யாதான் இருக்குமா, இல்லை எங்களை ஏமாத்தணுன்னே நினைக்கிறியா அப்படின்னு கேட்க, என்ன மனோஜ் நீயும் உங்கள் அம்மா மாதிரியே பேசுகிற, நான் வேணும்னே இப்படி செய்வேனா, அத்தை நல்லா இருக்கணும், அத்தைக்கு பிடிச்ச மாதிரி நகை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வாங்கினேன். ஆனால் அந்த சிட்டி என்னை ஏமாத்துவான்னு நான் நினைக்கலன்னு சொல்லும் போதே விஜயா ரொம்ப கோவமா ரோகிணி கிட்ட, போதும் போதும், நீ நடித்த வரைக்கும் போதும், நாங்கள் ஏமாந்த வரைக்கும் போதும், இதுக்கு மேலே ஏதாவது பேசின அவ்வளவுதான், உனக்கு மரியாதையே இருக்காது. உன்னால் அங்கே ஃபங்க்ஷனில் வந்தவங்க என்னை எவ்வளோ பேசினாங்க தெரியுமா, உன்னை எதுக்கு இவங்க வெளியில் கொண்டு வந்தாங்கன்னு எனக்கு தெரியல, நீ அப்படியே அங்கேயே இருந்திருக்கணும், செஞ்ச தப்புக்கு உன்னெல்லாம் வெளியில் விடாமல் செஞ்சுருக்கணும். ஆனால் என் என் வீட்டுக்காரர் என்னவோ உன் மேலே உள்ள உன் மேலே கோவம் இல்லாமல் இந்த வீட்டு மருமகளாயிட்டியேன்னு கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அதுக்கெல்லாம் நான் வந்து நான் வந்து உன்னை மருமகளாக ஏற்றுப்பேன்னு நினைக்காத. இனி இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை, மரியாதையாக வெளியில் போயிரு. உன் முகத்தில் முழிக்க கூட பிடிக்கல. என்னவோ அந்த சாமியார் சொன்னாருன்னு உன்னை மருமகளாக ஏற்றுக்கலான்னு நினச்சேன். ஆனால் உன்னால் நான் பட்ட அவமானத்துக்கு இனி இந்த வீட்டில் இருக்க உனக்கு தகுதியே இல்லைன்னு முடிவெடுத்துட்டேன். வீட்டை விட்டு வெளியில் போடி. இனி மனோஜ் கூட வாழலாம், சந்தோஷமாக இந்த வீட்டில் மூத்த மருமகளாக இருக்கலாம்னு நினச்சேன்னு வெய்யி, அவ்வளவுதான். உன்னால் எவ்வளோ தூரம் அவமானப்பட முடியுமோ அவமானப்பட்டுட்டேன். இனி இந்த வீட்டுக்கு மருமக நீயா இருக்கவே கூடாது. மீனா ஸ்ருதின்னு எல்லாரும் இங்கே தானே இருக்காங்க, அவங்களால எனக்கு ஏதாவது பிரச்சனை வருதா? ஆனால் நீ மட்டும் ஏன் இப்படி ஏமாத்திட்டு இருக்க? அந்த நகையால் ஒரு லட்ச ரூபா பணமும் இல்லாமல் ஆயிடுச்சுல்ல, படிச்சிருக்கல்ல, இப்படியா ஏமாந்து போய் நிப்ப? ஒன்னெல்லாம் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் பாரு, ஏன் தப்பு தான், மரியாதையாக வெளியில் போயிரு. இனி உனக்கும் மனோஜுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீ சொன்ன பொய்யெல்லாம் இனி நாங்கள் நம்ப போகிறதும் இல்லை, வெளியில் போ அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. உடனே இங்கே ரோகிணியும், ஆண்டி நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்குறேன், நான் வேணும்னே இப்படி செய்யலை, உங்களுக்கு இந்த நகை பிடிக்கும்னு நினச்சி ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன், பணத்தை கொடுத்து நானே ஏமாந்து போய் நிற்கிறேன், சிட்டி மேலே தான் எல்லா தப்பும் இருக்குன்னு போலீஸே புரிஞ்சுக்கிட்டாங்க. சிட்டி தான் அந்த அவங்க கிட்டேருந்து நகையை ஏமாற்றி இப்படியெல்லாம் அவங்க ஆள் மூலமாக வாங்கியிருக்காரு. ஆனால் நான் எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நானே ஏமாந்து தான் நிற்கிறேன், ஆனால் நீங்கள் என்னை புரிஞ்சிக்காமல் பேசுகிறீங்களே அப்படின்னு கேட்கும்போது, முதல்ல அந்த சிட்டிக்கிட்ட நீ ஏன் கடன் வாங்கின? சிட்டிக்கு நிறைய உதவி செஞ்சுருக்க போல, இந்த வீட்டில் மருமகளாக இருந்துட்டு எங்களுக்கு தெரியாமல் நீ வெளியில் என்னென்னவோ செஞ்சிட்ருக்க, அப்புறம் எப்படி உன்னெல்லாம் நம்பி இந்த வீட்டுக்குள்ளே விடுறது? உன்னை நம்பி மனோஜ் நீ உன் கூட வாழலாம் மாட்டான், நீ அதனால் கிளம்பலான்னு சொல்ல. உடனே மீனாவும், ஆமாம் ரோகிணி, அந்த சிட்டிக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி எங்கள் காரில் கொஞ்சம் பிரச்சனை வந்ததே, இங்கே வீட்டில் உள்ள யாரோ தான் கார் சாவியை எடுத்து அந்த சிட்டியோட ஆளுங்க கிட்ட கொடுத்துருப்பாங்க, யாராலேயோ பிரச்சனை வந்திருக்குன்னு என் வீட்டில் உள்ளவங்க சந் என் வீட்டுக்காரர் சந்தேகப்பட்டது கூட நீங்களா இருக்குமோ அப்படின்னு சொல்ல, மீனா என்ன பேசுறீங்க? ஏற்கனவே விஜய் ஆண்டி என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க, இதில் நீங்கள் வேற நான் செய்யாத தப்பை செஞ்சதா சொல்லி என்னை மாட்டி விடலான்னு நினைக்கிறீங்களா? ஏன் மீனா அப்படி செய்கிறீங்கன்னு கேட்க, இல்லை ரோகிணி, எனக்கு இப்போ தான் உங்கள் மேலே சந்தேகமே வருது. நீங்கள் தான் அந்த சிட்டிக்கு உதவி செய்ய என்ன வேணாலும் செய்வீங்களே, அப்புறம் எப்படி நாங்கள் உங்களை நம்ப முடியும்? எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குங்க அப்படின்னு சொல்ல, உடனே முத்துவும், இந்த பார்லமாவால் வீட்டில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை தான் வருது, அதுவும் அந்த சிட்டிக்கிட்டெல்லாம் இவங்க பணம் வாங்குறது நகையை வாங்குறதுன்னு செய்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. சொல்லப்போனால் இந்த ரோகிணி ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறாங்க, அது என்னன்னு மட்டும் கண்டுபிடிச்சாச்சுன்னா அப்புறம் அம்மா சொன்ன மாதிரியே இனி ரோகிணி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு வெளியில் அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லும்போது விஜயா சொல்கிறாங்க, பாத்தியா மீனா முத்துன்னு எல்லாரும் உன் மேலே சந்தேகப்படுறாங்க, ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் நீ என்னடானா ஒரு நகையை கொடுத்து என்னை சந்தோஷப்படுத்துறேன்னு சொல்லி என் மனசை மாத்துறேன்னு சொல்லி இப்படி அவமானப்படுத்திட்டியேடி, என்னை வெளியில் போக விடாமல் செஞ்சுட்டியே, வெளியில் எல்லாரும் என்னை கேள்வி கேட்குறாங்க, அங்கே நகையை எடுத்தது நீங்கள் தானா, போலீஸ்கிட்ட அவமானப்பட்டு நின்னது நீங்கள் தானான்னு சொந்தக்காரங்கள்லேருந்து எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அப்படி நான் தலை குனியறதுக்கு காரணமாக இருக்கிற நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில் போயிரு, உன்னை பார்க்கவே பிடிக்கலன்னு சொல்ல, உடனே மனோஜும், ஆமாம் ரோகிணி, எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கோம், நானும் உனக்காக சப்போர்ட் பண்ணியிருக்கேன், ஆனால் நீ செய்கிறது எதையுமே, அதுவும் என் அம்மாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சல, என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்ல உடனே நான் எங்கே போவேன், எனக்கு யார் இருக்காங்க, அம்மா இருந்தால் கூட அம்மா வீடு இருக்குன்னு போய் கொஞ்ச நாள் இருக்கலாம். நான் தனியாக யாரும் இல்லாமல் இருக்க போய் தானே எல்லாரும் என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறீங்க அப்படின்னு அழுகுறாங்க. அதுக்குடனே விஜயாவும், யாருக்கு தெரியும், நீ தான் சொல்கிற அம்மா இல்லை அப்பா இல்லை சொந்தக்காரங்க இல்லைன்னு, நீ எந்த பெரிய உண்மையை மறைச்சிருக்கேன்னு எங்களுக்கு தெரியாதே, அதான் உன் ஃப்ரெண்டு வீடு இருக்குல்ல அங்கே போய் இரு, இங்கே நீ வீட்டு பக்கம் வராத அப்படின்னு சொல்லி ரோகிணியை திட்டி அவமானப்படுத்தி வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு விஜயா வெளியில் அனுப்புகிறாங்க. ரோகிணியும் வேற வழி இல்லாமல் இப்போ நம்ம என்ன பேசினாலும் மனோஜும் விஜயாத்தையும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. சாமியார்கிட்டலாம் போய் பேசி இவங்க மனசை மாற்றலாம்னு நினச்சதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. ஆனால் இங்கே இருந்தால் அவமானப்பட்டு நிற்கணும். முத்து மீனா நான் அவமானப்படுறதை பார்த்து சிரிப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. இதுக்கு கொஞ்ச நாள் வெளியிலேயே இருக்கலாம், மனோஜ் கூட நம்மளை புரிஞ்சுக்கலல்ல அப்படின்னு விஜயா வெளுத்து வாங்கினதால பதில் பேச முடியாமல் நான் செஞ்சது பெரிய தப்பு தானே புரிஞ்சுக்கிட்டு ரோகிணி விஜயா வீட்டிலேருந்து வெளியில் போகிறாங்க. எங்கே போகிறதுன்னு தெரிய தெரியாமல் யோசிச்சுட்டு தன்னுடைய அம்மா வீட்டுக்கே போவோம், அங்கே கிறிஷை பார்க்கணும், இங்கே என் அம்மாவை பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் இல்லாமல் இந்த வீட்டுக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன், ஆனால் இப்போ என் அம்மாவை தேடி தான் நான் போக வேண்டிய ஒரு நிலமை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கிறிஷை பார்க்கறதுக்காக தன்னுடைய அம்மா வீட்டுக்கு ரோகிணி போகிறாங்க. இங்கே மீனா சொல்கிறாங்க, ரோகிணி செஞ்சது தப்பு தான், அதுக்குன்னு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்கணுமான்னு கேட்க, உனக்கு என்னடி தெரியும் நான் எவ்வளோ அவமானப்பட்டு நின்னேன்னு, அவளாம் ஒரு ஆள் நினச்சி மதிச்சு என் மாமியார் மறுபடியும் ரோகிணியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது பெரிய தப்பு. அவள் எல்லார் முன்னாடியும் ரொம்ப தைரியமாக சத்தியம் பண்ணுவா, ஆனால் அவள் சொல்கிறது எல்லாமே பொய்யாக தான் இருக்கும். நான் தெரிஞ்சவங்க கிட்ட நகையை வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாலே அந்த சிட்டிக்கிட்ட இருந்தா நகையை வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லியிருந்தா முதல்லயே அந்த நகையை நான் வாங்கியிருக்க மாட்டேன், அந்த ஃபங்க்ஷனுக்கு போட்டு போயிருக்க மாட்டேன், இப்படி நான் தலை குனிஞ்சி போலீஸ் முன்னாடி அவமானப்பட்டு நின்றுக்க மாட்டேன். நான் அவமானப்பட்டு நின்றதுக்கு அந்த ரோகிணி தானே காரணம், அப்புறம் அவள் எப்படி இந்த வீட்டில் இருக்க முடியும்? ரோகிணியை நம்ப இனி நான் தயாராகவே இல்லை, யார் சொன்னாலும் இனி அந்த ரோகிணி இந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க விஜயா. உடனே முத்து சொல்கிறாரு, இந்த பார்லர் அம்மாவுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், போனா போதுன்னு எல்லாரும் பொறுமையாக இருக்கிறதுனால என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறாங்க. என் அம்மா பாவம், ஆனால் நகை மேலே உள்ள ஆசையில் இதெல்லாம் ரோகிணி கொடுத்தப்போ வாங்கியிருக்க கூடாது. எங்கள் அம்மா அவமானப்பட போய் தான் இப்படி கோவத்தில் பார்லர் அம்மாவை வெளியில் அனுப்பிட்டாங்க. இந்த மனோஜும் எதுக்காக இருந்தாலும் அம்மா பேச்சை தான் கேட்டுட்ருக்கான். என்ன செய்ய, இந்த பார்லர் அம்மா திருந்த மாட்டாங்க. மீனா, இந்த பார்லர் அம்மாவுக்கெலாம் நீ சப்போர்ட் பண்ணாத, அவங்க எங்கள் அம்மா மனசு மாறுற வரைக்கும் அந்த ரோகிணி வெளியிலேயே இருக்கட்டும், வீட்டிலையாவது நம்ம எல்லாரும் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு இங்கே தன்னுடைய வேலையை எல்லாரும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே முத்துவும் சவாரிக்கு போன இடத்துல இங்கே அவங்களுக்கு ஒரு நல்ல வரன் சீதாவுக்கு தேடி வந்திருக்குன்னு சொல்லி மீனா கிட்ட வந்து சொல்கிறாங்க. மீனா, நீ தான் அந்த கார் டிரைவர்லாம் வேண்டான்னு சொல்லிட்டல, படித்த மாப்பிள்ளையாக வேணும்னு சொன்னதுனால நான் நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து தேடி கண்டுபிடிச்சிட்டேன், சீதாவுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே மீனாவும், ஏங்க வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, சீதா கல்யாணத்தை பற்றி இப்போ நீங்கள் எதுக்கு யோசிக்கிறீங்க, அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், சீதாவோட மனசில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கீங்க, அவளாக புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட பேசும்போது இதெல்லாம் செய்யலாம், இப்போ சீதா நல்லபடியாக வேலைக்கு போகட்டும் அப்படின்னு சீதாவுக்கும் அருணுக்கும் எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சதான் நல்லதுன்னு முடிவெடுத்த மீனா முத்து இப்படி இனி மாப்பிள்ளை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி இப்படி பேசி சமாளிக்கிறாங்க. இங்கே ரோகிணி வேற வழி இல்லாமல் இங்கே வித்யா வீட்டுக்கு போய் இருந்தாலும் சரிப்பட்டு வராது. வித்யாவும் அங்கே கல்யாணம் பண்ணிக்கணும்னு எல்லா ஏற்பாடையும் செய்ய அவங்க அம்மாவை பார்க்க போயிருக்கா. இப்போ நாம் அங்கே போகிறத விட அம்மா கிட்டேயே போனால் அம்மா கூட கிறிஷ் கூடன்னு கொஞ்ச நாள் அங்கே இருக்கலாம். விஜயாத்தை மனசு மாறுறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக மனோஜ் நம்மளை தேடி வருவார், மனசு மாறி நம்மளை கூட்டிகிட்டு போவார், அது வரைக்கும் நம்ம பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு அழுதுகிட்டே தன்னுடைய அம்மா வீட்டுக்கு ரோகிணி கிளம்பி போகிறாங்க. அங்கே ரோகிணியை பார்த்த உடனே கிறிஷ் ரொம்ப சந்தோஷமாக, அம்மா வந்துட்டீங்களா, என்னம்மா ஃபோன் பண்ணலை, திடீர்னு வந்திருக்கீங்கன்னு கேட்க, இனி அம்மா உன் கூட தான் இருக்க போகிறேன் கிறிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரோகிணியோட அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. ஏன் ரோகிணி, நீ என்ன இங்கே வந்து தங்க போகிற தங்க போறியா, உன் மாமியார் வீட்டுக்கு போகலையா அப்படின்னு கேட்க, அதை ஏமா கேட்குறீங்க, பெரிய பிரச்சனையாயிருச்சு, அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சது தான் என் தப்பாக போச்சுமா அப்படின்னு அழுகுறாங்க. என்ன சொல்கிற ரோகிணி, என்ன பிரச்சனை, மறுபடியும் உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்களா, நீ எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்க, நான் என்னன்னு சொல்கிறது, அந்த மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும்னு விஜயாத்த மனசு மாற சிட்டி கொடுத்த நகையை வாங்கி கொடுத்தம்மா, அதுதான் பெரிய தப்பு. அந்த நகையை ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போன என் அத்தையை அங்கே வந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அந்த நகைக்கு ஓனர் அந்த நகையை பார்த்துட்டு நீங்கள் தான் நகையை எடுத்தீங்களா, போலீஸில் சொல்கிறேன்னு சொல்லி மாட்டி விட்டுட்டாங்கம்மா. இங்கே இந்த நகை எந்த கிடையாது, என் மருமக தான் வாங்கி கொடுத்தான்னு. அப்புறம் போலீஸில் என்னையும் மாட்டி விட்டுட்டாங்க. எப்படியோ சமாளித்து வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. வீட்டில் அண்ணாமலை மாமா தான் என்னை போலீஸ்கிட்ட பேசி கூட்டிகிட்டு வந்தார். ஆனால் மனோஜும் விஜயாத்தையும் நான் செஞ்ச தப்பை மன்னிக்காமல் வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்கம்மா. நான் வேணும்னே தான் அவங்கள அவமானப்படுத்த இப்படி யாருடைய நகையவோ வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்னு சொல்லி நான் நல்லது செஞ்சதை கூட புரிஞ்சுக்காம என்னை வெளுத்து வாங்கி முத்து மீனா முன்னாடி நல்லா திட்டி அவமானப்படுத்தி வெளியில் அனுப்பிட்டாங்கம்மா. போலீஸ் முன்னாடி நான் அவமானப்பட்டு நின்னதுக்கு நீ தாண்டி காரணம்னு, இனி மனோஜ் கூட நீ ஒன்று சேர்ந்து வாழவே முடியாது, இந்த வீட்டு பக்கமே வராதுன்னு சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு ரோகிணி அழுதுட்டுருக்காங்க. உடனே கிறிஷ் சொல்கிறான், அம்மா கவலைப்படாதீங்கம்மா, நாங்கள் இருக்கோம்ல, இதுக்கு தான் சொன்னேன் என்னை விட்டுட்டு தனியாக அந்த வீட்டுக்கு போகாதீங்கன்னு. இனி நீங்கள் இங்கேயே இருந்துருங்கம்மா, அந்த வீட்டில் இருக்கும்போதெல்லாம் நீங்கள் இப்படி தான் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு அழுதுகிட்டே வரீங்க, நானும் வளர்ந்துட்டே வரேன்லம்மா, நீங்கள் என் கூட இருந்தால் எனக்கும் சந்தோஷமாக இருக்கும்ல. இனி உங்களை திட்டுற அந்த பாட்டி வீட்டுக்கெலாம் நீங்கள் போக வேண்டாமா, நீங்கள் எங்கள் கூடயே இருங்க, நம்ம பாட்டி கூடயே இருங்கம்மா அப்படின்ற மாதிரி கிறிஷும் சொல்ல கிறிஷை பார்த்து ரோகிணி ரொம்ப அழுகுறாங்க. என் பையனை பார்த்துக்காம என் அம்மாவை கவனிக்காம அந்த குடும்பம்தான் முக்கியம், மனோஜ் கூட வாழப்போகிற வாழ்க்கை தான் முக்கியம்னு நான் அங்கேயே இருந்தது பெரிய தப்பு. இப்போ எல்லாரும் என்னை அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லி மனசு வேதனையோடு இருக்காங்க ரோகிணி. உடனே ரோகிணியோட அம்மா, ரோகிணி நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காத, உன் அத்தையோட மனசு மாறுறதுக்கு நகையை வாங்கிட்டு போய் கொடுத்தியே, இப்படியே ஒவ்வொரு நாளைக்கும் அவங்க மனசு மாறலன்னு நகை பணம்னு கொடுத்துட்டு இருந்தா அவங்க மனசு மாறிடுவாங்களா? உன் மாமியாரை பற்றி புரிஞ்சுக்கிட்டு மீனா மாதிரி நீ குணமாக நடந்துக்கணும். மீனா மேலே அவங்களுக்கு கோபம் இருந்தாலும் அந்த குடும்பத்தை மீனா ஏமாத்தலை, நல்லது மட்டும்தான் செஞ்சு பொறுப்பான மருமகளாக இருக்கிறதுனால என்ன ஆனாலும் மீனாவையும் முத்துவையும் உன் மாமியார் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப முடியல. ஆனால் நீ அப்படி கிடையாது. மனோஜை கல்யாணம் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் பொய் சொல்லி ஏமாற்றி இப்படி அவமானப்பட்டு தான் வந்து நிற்கிற. இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு தேவையா? இல்லை இந்த வாழ்க்கைக்காக தான் எனக்கு அம்மா இல்லை குடும்பம் இல்லைன்னு பொய் சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு மருமகளாக போனியா? இந்த வாழ்க்கையே இல்லாமல் நீ நிம்மதியாக உன் பையன் கூட இருந்திருந்தா கூட நானும் சந்தோஷமாக இருந்திருப்பேன், உன் பையன் கிரிஷும் சந்தோஷமாக இருந்திருப்பான். இப்போ அங்கேயும் வாழ்க்கை இல்லாமல் உன் பையனுக்கும் ஒரு நல்ல அம்மாவாக இல்லாமல், ஏன் எனக்கு கூட முடியலைன்னா ஒரு பொண்ணாக இருந்து செய்ய வேண்டியதை செய்யாமல் நீயும் கஷ்டப்படுற, உன்னை பார்த்து நாங்களும் மன வேதனையில் இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரோகிணியோட நிலைமையை நினச்சி கிறிஷோட பாட்டி ரொம்ப மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. உடனே ரோகிணியும், நீங்கள் எதுக்குமா கவலைப்படுறீங்க? நானா தேர்ந்தெடுத்துக்கிட்ட வாழ்க்கை, பொய் சொல்லி ஆரம்பித்த வாழ்க்கையை எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியாமல் வந்து நிற்கிறேன். எனக்கு சாப்பாடு ஏதாவது செஞ்சு கொடுங்கம்மா, நேற்றுலேருந்து சாப்பிடவே இல்லை. விஜயா ஆண்டி முன்னாடி அவமானப்பட்டு நின்னது, போலீஸ் முன்னாடி பயந்துக்கிட்டே நின்னதுன்னு கொஞ்சம் கூட சாப்பிடலாமா அப்படின்னு அழுகுறாங்க ரோகிணி. உடனே இங்கே ரோகிணியோட அம்மா கண் கலங்கிக்கிட்டே ரோகிணிக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாங்க. நீ இங்கேயே இருமா, அங்கே மனோஜ் தம்பி மனசு மாறி வரட்டும். உன்னை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு கூட வாழ வேண்டிய மனோஜ் தம்பியும் உன்னை புரிஞ்சுக்கலன்னு நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. பாப்போம் ரோகிணி, இல்லைன்னா உனக்காக உன் மாமியார்கிட்ட நான் வந்து பேசுகிறேன்னு சொல்ல, அம்மா அதெல்லாம் வேண்டாம்மா, நான் இங்கே இருக்கிறது கூட தெரிய வேண்டாம். கொஞ்ச நாளில் மனோஜை என்னை தேடி வரட்டும். நான் வீட்டுக்கு போகலைன்ன உடனே மனோஜ் கஷ்டப்படணும். அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினால அதனால் நான் இல்லைன்னு மனோஜ் தேடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அவங்க அம்மா வீட்லேயே இருக்கிறாங்க. மறுபடியும் ரோகிணி கிறிஷ் வீட்டுக்கு வந்ததுனால கிறிஷ் ரொம்ப சந்தோஷப்படுறான். தன்னுடைய அம்மா கிட்ட பாசமாக பேசி நல்லபடியாக சந்தோஷத்தில் இருக்கிறான் கிறிஷ். ஆனால் வெளி வீட்டை விட்டு வெளியில் போன ரோகிணி கோவத்தில் கிளம்பி போயிருப்பா. திரும்பி வருவான்னு நினச்சா ரோகிணி வரவே இல்லையே. இங்கே வித்யாவும் அவங்க அம்மாவை பார்க்க ஊருக்கு போயிருக்கிறதுனால இங்கே ரோகிணி எங்கே போயிருப்பான்னு தெரியலையேன்னு மனோஜ் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ரோகிணிக்கு ஃபோன் பண்ணாலும் ரோகிணி இருந்த கோவத்தில் ஃபோனை எடுக்கவே இல்லை. மனோஜ் என்னைக்கு என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னை வந்து கூட்டிகிட்டு போகணும், நான் எங்கே இருக்கேன்னு மனோஜ் தேடணும், கொஞ்சம் கஷ்டப்படட்டும், அப்போ தான் என்னை பற்றி மனோஜ் புரிஞ்சுப்பாரு. எப்போ பார்த்தாலும் தான் அம்மாவை பற்றியே யோசிக்கிற மனோஜ் எனக்கு கூட வாழணும்னா நான் கொஞ்ச நாள் மனோஜை விட்டு பிரிஞ்சு இருந்தாதான் நல்லது அப்படின்னு ரோகிணி நினைக்கிறாங்க.
இங்கே முத்துவும் சவாரிக்கு கிளம்பி போக மீனா பூ கொடுக்கறதுக்காக போகிறாங்க. அந்த சமயம் அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. அவங்களுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருக்குன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்காங்க. மீனாவும் டெக்கரேஷன் ஆர்டர் பற்றி பேச அங்கே ஒரு மண்டபத்துக்கு கிளம்பி போக அங்கே வந்தவங்க கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு மீனா விசாரிச்சுட்ருக்காங்க. டெக்கரேஷன் ஆர்டரை பற்றி பேசிகிட்ருக்காங்க. அந்த டெக்கரேஷன் ஆர்டர் மீனாக்கு நல்லபடியாக கிடைக்குது. அதனால் சந்தோஷத்தில் வீட்டுக்கும் திரும்பி வராங்க. இங்கே அண்ணாமலை விஜயான்னு ரோகிணி செஞ்சதுனால ரொம்ப சோகத்தில் இருக்க மீனா வந்து முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு ஒரு டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருக்குங்க. அது பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் இல்லை, ஆனாலும் ரொம்ப நாள் கழித்து இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நான் செஞ்சுட்டு செய்ய போகிறேங்க அப்படின்னு சொல்லும்போது முத்து சந்தோஷப்படுறாரு. ஆனால் விஜயா கோவமா, உனக்கு உன் வேலை தான் முக்கியம், பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருச்சான், வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை அந்த ரோகிணியால் நடக்குது, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் எப்பயும் சந்தோஷமாக இருப்பீங்கல்ல அப்படின்னு கேட்க அதுக்குடனே முத்து சொல்கிறாரு, ஏன் அந்த பார்லர் அம்மா தப்பு செஞ்சதுக்கு நாங்கள் எதுக்கு கவலைப்படணும்? அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்கள மருமகளாக கூட்டிகிட்டு வந்த நீங்கள் தான் அவமானப்பட்டு மனசு வேதனையோடு இருக்கணும். எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையே, நாங்களா அவங்கள ஏமாற்றணும்? மீனா நீ சொல்லு மீனா, எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் பிடிக்காதுல்ல, நீ சொல்லு மீனா, டெக்கரேஷன் ஆர்டர் தானே, உனக்கு என்ன உதவியாக இருந்தாலும் சொல்லு, நான் செய்கிறேன். அந்த டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக நீ செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு முத்து பேசிகிட்டு இருக்க விஜயாவுக்கு மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சது கொஞ்சம் கூட பிடிக்கல. முத்துவும் மீனாவும் டெக்கரேஷன் ஆர்டருக்காக பூ வாங்க போகிறாங்க. நல்லபடியாக வீட்டுக்கு பூவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து டெக்கரேஷன் ஆர்டர் என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் வீட்டில் உட்காந்து மீனா செஞ்சிட்ருக்க அண்ணாமலை மனோஜை பார்த்து ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு. என் பையனுக்கு நானாக பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நல்லா இருந்திருப்பான் போல், பணம் தான் முக்கியம்னு ரோகிணியை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டு ஒவ்வொரு முறையும் ரோகிணி தப்பு செய்கிறதுனால இந்த விஜயா வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுறா. ஆனால் கவலைப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது மனோஜ் தான். அதை விஜயாவும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாற்றக்கூடாதுன்னு ரோகிணியும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. என்ன செய்யன்னு தெரியலன்னு இதை பற்றியே யோசிக்கிறாரு அண்ணாமலை. இங்கே உடனே மீனாவும், மாமா டெக்கரேஷன் ஆர்டருக்காக நான் கிளம்புறேன், உங்கள் பையன் சவாரிக்கு போயிட்டாரு, நீங்கள் சாப்பிட்ருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே விஜயா இதை பார்த்துட்டு, மீனாக்கு வேற வேலையே இல்லைங்க, வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தாலும் அவள் சந்தோஷம்தான் முக்கியம், அவள் வேலை தான் முக்கியம்னு டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய கிளம்புறா பாருங்க, என்னன்னு சொல்கிறது, இந்த வீட்டுக்கு வந்த மூணு மருமகளும் சரியில்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை, மீனா வீட்டு வீட்டு வேலையை முடிச்சுட்டு வேலைக்கு போகிறது உனக்கு பிடிக்கல, அதானே இப்படி பேசுகிற, இப்பையும் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க, நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்த ரோகிணி மாதிரி மீனா உன்னை ஏமாத்தலை, அவமானப்படுத்தலை, தலை குனிய வைக்கல, அதை புரிஞ்சுக்க.
மீனாவை பற்றி தப்பாக பேசாத, மீனாவை எப்பயுமே அவமானப்படுத்துகிற, வேலை செஞ்சு சம்பாதிக்க கூடாதுன்னு சொல்கிற. ஆனால் நீ கூட்டிகிட்டு வந்த மருமக ரோகிணி எவ்வளோ உன்னை தலகுனிய வச்சிருக்கா. இனியாவது திருந்து, இதுக்கு மேலே வீட்டில் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு அண்ணாமலை. ஆமாம், எப்போ பார்த்தாலும் மீனா முத்துக்கே சப்போர்ட் பண்ணுறது. அந்த ரோகிணி என்னால் தான் இந்த வீட்டுக்கு வந்தா, என்னாலேயே வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா. இது ஒரு சரியான சமயம் நினச்சிக்கிட்டு ரோகிணி இருக்கிற இடத்துல நான் அந்த நீத்துவை என் மருமகளாக கூட்டிகிட்டு வரதான் போகிறேன். அப்போ புரியும் நான் யாருன்னு. மனோஜோட வாழ்க்கை இப்படியே இருந்துருமா என்ன? அந்த நீத்துக்கிட்ட நான் பேசி வச்சுருக்கேன் மனோஜை பற்றி. சீக்கிரமாகவே மனோஜுக்கும் அந்த நீத்துவுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். மனோஜ் சந்தோஷமாக இருக்க போகிறான். என் பையனோட வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு விஜயா ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் இப்படியெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. மீனா தன்னுடைய டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதுக்காக மண்டபத்துக்கு போகிறாங்க. மண்டபத்தில் டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்தையும் ரொம்ப நல்லபடியாக முத்துவோட உதவியோட செய்கிறாங்க. முத்துவும், மீனா டெக்கரேஷன் ஆர்டர் ரொம்ப அருமையாக இருக்குது மீனா, நீ எப்படி தான் யோசிக்கிறியோ தெரியல, அதனால தான் எல்லாரும் தேடி வந்து உன்கிட்ட அந்த டெக்கரேஷன் ஆர்டரை கொடுக்குறாங்க. சிந்தாமணி பெரிய ஆள் தான், நான் பெரிய அவங்க பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் எடுத்து செஞ்சுருக்காங்க. ரொம்ப வருஷமாக அந்த பிஸ்னஸை செஞ்சாலும் இப்போ நீ வேலைக்கு வந்தாலும் உன்னை தேடி ஆர்டர் கொடுக்குறாங்கல்ல, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உனக்கு கம்மியான வருமானம் வந்தாலும் இந்த மாதிரி ஒரு பிடிச்ச வேலையை செய் மீனா, அதுவே போதும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது சவாரிக்கு ஃபோன் வருது. முத்துவும் அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்தையும் முடிச்சுட்டு மீனா வீட்டுக்கு திரும்பி வராங்க. ஆட்டோவில் வந்துட்டு இருக்கும்போது அங்கே ரோகிணி நடந்து போகிறத கவனிக்கிறாங்க. இவங்க ரோகிணி இல்லை, இவங்கள தான் வீட்டு பக்கமே வரலன்னு மனோஜ் ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு. ரோகிணி எங்கே இருக்காங்கன்னு தெரியலன்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ ரோகிணி இங்கே நடந்து போகிறத பார்த்தா இங்கே எங்கேயோ தான் தங்கியிருக்காங்க போல. இங்கே வீட்டில் பிரச்சனைன்னு உடனே ரோகிணி வெளியில் வந்துட்டாங்க. ஆனால் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. பேசாமல் ரோகிணியை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடலாமே அப்படின்னு நினச்சிட்டு ரோகிணி மனோஜை ஒன்று சேர்த்து வைக்கணும், ரோகிணியை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சிட்டு இங்கே மீனாவும் அவங்க பின்னாடியே போக ரோகிணி கிறிஷோட பாட்டி இருக்கிற கிறிஷ் பாட்டியும் கிறிஷும் இருக்கிற அந்த வீட்டுக்கு போகிறாங்க. இங்கேயா ரோகிணி தங்கியிருக்காங்க? இது தெரியாமல் போச்சே. ரோகிணி அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் இருப்பாங்கன்னு ஃபோன் பண்ணியெல்லாம் பார்த்தேன். அப்புறம் ரோகிணி எங்கே இருக்காங்கன்னு கூட தெரியாமல் இருந்தது. ரெண்டு நாள் ரோகிணி இங்கே தான் இருந்தாங்களா? ஆமாம், இது யாருடைய வீடு? அவங்க சொந்தக்காரங்களா இருக்குமா, இல்லை ரோகிணியோட ஃப்ரெண்டு வீடாக இருக்குமா அப்படின்னு மீனா வெளியில் நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயம் கிறிஷ் வெளியில் வர மீனா பார்த்துட்டு, என்ன இந்த கிறிஷ் இங்கேருந்து வரான், இந்த வீட்டுக்கு தானே ரோகிணியும் போனாங்க அப்படின்னு யோசிக்க, மீனாத்த நீங்களா இங்கே வந்திருக்கிறீங்க? எங்கள் வீட்டுக்கு தான் வந்தீங்களா? வாங்கத்த, பாட்டி உள்ளதான் இருக்காங்க, என் அம்மாவும் இருக்காங்கன்னு சொல்லி கூப்பிடும்போது, என்னது உங்கள் அம்மாவான்னு கேட்க, ஆமாத்த நீங்கள் வாங்கலைன்னு சொல்ல, இல்லை கிருஷ்ணா வரல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அத்தை இவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வரலனா எப்படி, என் மேலே உங்களுக்கு கோவமா அப்படின்னு சொல்ல, இல்லை நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் கூட கிறிஷ் பாட்டி தங்கியிருக்க அந்த வீட்டுக்கு மீனா போகும்போது ரோகிணி அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அம்மா, அந்த மனோஜ் ஃபோன் பண்ணாரு, ஆனால் கோவத்தில் நான் ஃபோன் எடுத்து பேசவே இல்லைம்மா. நான் என்ன தப்பு செஞ்சாலும் அந்த மனோஜ் எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கல. இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருப்போன்னு யார்கிட்டையும் பேசாம தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே ரோகிணியோட அம்மாவும், நீ கவலைப்படாமல் இங்கே இரு, நீ வந்ததுலேருந்து கிறிஷ் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான், என்னையும் நல்லா கவனிச்சுக்கிற, இப்படியே நீ இருந்திருக்கலாம், பொய் சொல்லி ஏமாற்றி அந்த வீட்டுக்கு மருமகளாக போனது மட்டும் இல்லாமல் அவமானப்பட்டு நீ வந்து நின்றுருக்க, சரி ஏதாவது சாப்பிட்றியா அப்படின்னு கேட்கும்போது கிறிஷ் பாட்டி யார் வந்திருக்காங்கன்னு பாருங்கன்னு சொல்ல மீனா வந்து நிற்கிறாங்க. மீனாவை பார்த்துட்டு இங்கே கிறிஷோட பாட்டியும் ரோகிணியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே மீனா, ரோகிணி இங்கே என்ன செய்கிறீங்க, இது உங்கள் அம்மா வீடா அப்படின்னு கேட்கும்போது இங்கே ரோகிணியும், நீங்கள் எதுக்கு மீனா இங்கே வந்தீங்கன்னு கேட்குறாங்க. நான் உங்களை பார்த்துட்டு நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்கன்னு பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன், ஆனால் இப்படி இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்க. இங்கே கிறிஷும் உங்களை பற்றி எல்லாம் சொல்லிட்டான், நீங்கள் தான் கிறிஷோட அம்மாவா? என்ன என்ன ரோகிணி நீங்கள் எவ்வளோ பொய் சொல்லியிருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்கள் பின்னாடியே வந்து என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க உண்மை தெரிஞ்சுக்கிட்டேன், இல்லைன்னா நான் நீங்கள் இன்னும் ஏமாற்றிட்டே தானே இருந்திருப்பீங்கன்னு சொல்ல, ஆமாம் மீனா, நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்க தானே ஆர்வமாக இருந்தீங்க, இந்த வேலையை தானே முத்து கூட சேர்ந்து செஞ்சிட்டு இருந்தீங்க, இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் என் அம்மா வீட்டில் தான் இருக்கேன், உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. என்ன என்னை பற்றின உண்மையை அங்கே எல்லார்கிட்டையும் போய் சொல்ல போகிறீங்களா? நான் ஒன்றும் அந்த வீட்டில் மருமகளாக இல்லையே, நான் தான் இங்கே வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேனே, என்னை பற்றி என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க அப்படின்னு ரோகிணி ரொம்ப கோவமாக பேச மீனா சொல்கிறாங்க, மறுபடியும் அந்த வீட்டுக்கு வரணுன்ற எண்ணம் இல்லாமல் இவ்வளோ திமிரா பேசுகிறீங்கல்ல, கிறிஷோட அம்மாவாக இருந்துக்கிட்டு ஏற்கனவே கல்யாணமான உண்மையை மறைச்சி இப்படி ரெண்டு பேரும் திட்டம் போட்டு குடும்பத்தை ஏமாத்திருக்கீங்களா? இப்படிலாம் செய்ய அசிங்கமாக இல்லை? போனால் போதுன்னு பொறுமையாக இருந்தா என்ன வேணாலும் பேசலாம் நீ நினைக்காத. நீ செஞ்சிருக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? உன்னால் அந்த நகை வீட்டுக்கு வந்ததால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு. நீ நகையை யார்கிட்ட இருந்து வாங்கினேன்னு சொல்லாமல் விஜயாத்த கிட்ட கொடுத்து அவங்கள ஏமாத்தின. இப்போ உன் நிலமைய பாத்தியா? இதில் ஏற்கனவே உனக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு விஜயாத்தைக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், சீக்கிரமாக மனோஜுக்கும் உனக்கும் டிவோர்ஸ்க்கு எல்லா ஏற்பாடையும் செஞ்சிருவாங்க. இப்படி இருக்கிறதுக்காக தான் அந்த குடும்பத்தில் மருமகளாக வந்தியா? ஏன் இப்படி ஏமாத்துன அப்படின்னு கேட்க, அதை கேட்க நீ யாரு? நான் அந்த வீட்டில் நல்லபடியாக இருக்கக்கூடாதுன்னு தானே திட்டம் போட்டு ஒவ்வொரு நாளும் என்னை அவமானப்படுத்திட்டு இருந்தீங்க. இப்போ நீயும் முத்துவும் சந்தோஷமாக தானே இருக்கீங்க, உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு, எப்படி அந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ரொம்ப திமிரா ரோகிணி பேச விஜயா இங்கே இங்கே மீனாவும் தாங்கிக்க முடியாமல் கோவத்தில் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க.
உனக்கு உதவி செய்யலான்னு வந்தேன், ஆனால் இப்படி பேசுகிறல்ல, நீ இனி அந்த வீட்டுக்கு வர மருமகளா வரவே முடியாது, ஏன் முன்னாடியே திமிரா பேசுகிறல்லன்னு கேட்க ரோகிணியோட அம்மா கண் கலங்கிக்கிட்டே மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த விஷயத்த நான் முன்னாடியே உங்ககிட்டையும் முத்து தம்பிக்கிட்டையும் சொல்லியிருக்கணும். ரோகிணிக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன். இந்த உண்மையை மட்டும் உங்கள் வீட்டில் சொல்லி இங்கே ரோகிணியை மாட்டி விட்டுறாதம்மா. ஏற்கனவே மனோஜ் தம்பி கூட சந்தோஷமாக வாழணும்னு ரோகிணி சொன்ன பொய்யால தான் ரோகிணி இப்படி ஒரு நிலமையில வந்து நிற்கிறா. ஏதோ கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு மாமியார் வீட்டுக்கு அனுப்பிடலாமேன்னு பார்த்தா உண்மையெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருச்சு மீனா. நான் வேணா மன்னிப்பு கேட்குறேன், ஆனால் ரோகிணி வாழ்க்கையில் இனி பிரச்சனை செஞ்சிடாதம்மா அப்படின்னு அழுகுறாங்க. உடனே ரோகிணி, என்னம்மா நீங்கள் இந்த மீனா கிட்டலாம் நின்று கெஞ்சிட்டு இருக்கீங்க? எனக்கு மனோஜோட மனசை எப்படி மாற்றணும்னு தெரியும். மீனாவோட உதவியெல்லாம் தேவையில்லைம்மா. என்னைக்கா இருந்தாலும் என்னை பற்றின உண்மையை சொல்லி மாட்டி விடணும்னு தான் இந்த மீனா திட்டம் போடுவாள். இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவகிட்ட போய் எனக்காக மன்னிப்பு கேட்டு நிற்கிறீங்கன்னு சொல்ல இங்கே மீனா இன்னொரு தடவை பலார் பலார்னு ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. நீ என்ன நினச்சிட்ருக்க? உங்கள் அம்மாவுக்காகவோ உனக்காகவோ நீ சொன்ன பொய்யெல்லாம் நான் மறைப்பேன்னு நினைக்கிறியா? செஞ்ச தப்புக்கு நீ தாண்டி மன்னிப்பு கேட்கணும். கல்யாணமான நீ மனோஜை ஏமாற்றி கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாமல் இவ்வளோ திமிரா பேசுறியா? உன்னை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். என் முன்னாடி இன்னொரு முறை இப்படி பேசுன அவ்வளவுதான். நீ எப்படிப்பட்டவ, என்னென்ன பொய் சொல்லியிருக்கேன்னு உன் அந்த மனோஜ்கிட்டையும் விஜயாத்தக்கிட்டையும் சொல்கிறேன். அப்புறம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பாரு. இன்னைக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுல்ல, இனி உனக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்பவே கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போதான் ரோகிணி யோசிக்கிறாங்க, ஏற்கனவே பெரிய பிரச்சனை, இதில் என்னை பற்றின உண்மையை மீனா சொல்லிட்டா அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்க மீனாவும் உடனும் உடனே வீட்டுக்கு போயிட்டு முத்துக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. மீனா பார்த்த எல்லாத்தையுமே வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்ல விஜயா, மனோஜன் எல்லாரும் பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. மனோஜ் சொல்கிறாரு, என்ன மீனா வேணும்னே பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? ரோகிணியை பற்றி தப்பாக சொன்னால் நான் ரோகிணியை ரோகிணி கூட வாழ மாட்டேன்னு முடிவெடுத்துருவேன்னு என்னையும் ரோகிணியும் பிரிக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, வேணும்னா ரோகிணி அவங்க அம்மா கூட எங்கே தங்கியிருக்காங்கன்னு தெரியும், வரீங்களா எல்லாரையும் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறேன், அப்போவாது ரோகிணி யாருன்னு புரிஞ்சுக்கோங்க. என்கிட்ட இப்படிலாம் பேசாதீங்க மனோஜ். இந்த ரோகிணி நம்ம குடும்பத்தை ஏமாத்திருக்கா. அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு. கிறிஷ் தான் ரோகிணியோட பையன். இதை நான் பார்த்துட்டு தான் வந்து சொல்கிறேன். உண்மை என்னன்னு எனக்கு தெரியும். ரோகிணியை பற்றின உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு தான் நான் உடனே இதெல்லாம் சொன்னேன் அப்படின்னு ரோகிணியை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு மீனா வீட்டில் எல்லார்கிட்டேயும் சொல்லி ரோகிணியை பற்றி எல்லாருக்கும் உண்மையை தெரிய வைக்கிறாங்க. இங்கே ரோ மீனா மூலமாக உண்மை தெரிஞ்சுக்கிட்டு விஜயா வீட்டில் உள்ள எல்லாரும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. விஜயா யோசிக்கிறாங்க, இனி அந்த ரோகிணி இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, இதுதான் என் முடிவு அப்படின்னு விஜயா சொன்னதுனால அண்ணாமலை ரோகிணி இப்படிப்பட்ட உண்மையெல்லாம் மறைப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு ரோகிணி மேலேயும் ரோகிணி அம்மா மேலேயும் அண்ணாமலை ரொம்ப கோவத்தில் இருக்காரு.